வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். பிள்ளைகளின் பழக்க வழக்கங்களை பெற்றோர்கள் கண்காணிக்க வேண்டும், முதலமைச்சர் ரங்கசாமி அறிவுறுத்தல். 2 குழந்தைகளை கடலில் வீசி கொலை செய்த தந்தை போலீசில் சரண். மரக்காணம் போலீசார் கைது செய்து விசாரணை. விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வெற்றி. புதுவை மற்றும் தமிழகத்தில் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட திமுகவினர். புதுவையில் சூறைக்காற்றுடன் பெய்த கனமழை, குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் மக்கள் மகிழ்ச்சி. இனி விரிவான செய்திகள். பிள்ளைகளுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை பெற்றோர்கள் கற்றுத்தர வேண்டும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் புதியதாக 500 ஊர்காவல் படை வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். முதற்கட்டமாக 326 பேருக்கு பணி ஆணை வழங்கும் விழா கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. முதலமைச்சர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் தலைமை தாங்கி பணி ஆணைகளை வழங்கினர். நிகழ்ச்சியில் காவல்துறை டிஜிபி ஸ்ரீனிவாஸ், காவல்துறை துணைத் தலைவர் பிரஜேந்திரகுமார் யாதவ் உள்ளிட்ட காவல்துறை உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் குடும்ப அளவில் பொருளாதார நிலை உயர்ந்துள்ளதாகவும், தொழிற்சாலை மூலம் படித்தவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கவும், அரசு பணியிடங்களை நிரப்புவதன் மூலம் பணி வாய்ப்புகளை வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். அதன்படி புதுச்சேரி காவல்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் தற்போது பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வருவதாக தெரிவித்த அவர், மக்கள் தொகைக்கு ஏற்ப காவலர் பணியிடங்கள் நிரப்ப வேண்டியது மிக அவசியம் என்றார். கடந்த ஆட்சியில் காவலர் பணியிடங்களுக்கு யாரும் தேர்வு செய்யப்படவில்லை என்று குறிப்பிட்ட அவர், தற்போது தொடர்ந்து காவலர் பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வருவது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். போதை பழக்கங்களுக்கு சிறுவர்கள் ஆளாவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளதாகவும் அது தற்போது குறைந்து வருவதாகவும் தெரிவித்த அவர், போதைப் பொருள் வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் பாரபட்சமின்றி தண்டிக்கப்பட வேண்டும் என்பதே அரசின் எண்ணம் என்று தெரிவித்தார். மரக்காணம் அருகே குழந்தைகளை கடலில் வீசி கொலை செய்த தந்தை போலீசில் சரணடைந்துள்ளார். அவரிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே கூனிமேடு மீனவர் பகுதியைச் சேர்ந்தவர் ஆனந்தவேலு. இவர் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு புதுவை காலாப்பட்டு பகுதியைச் சேர்ந்த கௌசல்யா என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அதிலிருந்து ஆனந்தவேலு காலாப்பட்டு பகுதியில் உள்ள சுனாமி குடியிருப்பு பகுதியில் தனது மனைவியுடன் வசித்து வந்துள்ளார். இவர்களுக்கு 2 பெண் குழந்தைகள் உள்ளதா. இந்நிலையில் கடந்த 10ஆம் தேதி கௌசல்யாவை புதுவை மாநில போலீசார் விபச்சார வழக்கில் கைது செய்துள்ளனர். இதனால் அதிர்ச்சி அடைந்து மன உளைச்சலான ஆனந்தவேலு தனது 2 பெண் குழந்தைகளையும் அழைத்துக் கொண்டு கூனிமேடு குப்பத்தில் உள்ள தனது சொந்த ஊருக்கு சென்றுள்ளார்.
அந்த 2 குழந்தைகளையும் இருசக்கர வாகனத்தில் அழைத்துக் கொண்டு வெளியில் சென்றுள்ளார். கடந்த 12ஆம் தேதி காலையில் அந்த குழந்தைகள் இறந்த நிலையில் கடலில் கரை ஒதுங்கியதா. இது குறித்து மரக்காணம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். இதனிடையே ஆனந்தவேலு தலைமறைவானார். அவரை போலீசார் வலைவீசி தேடி வந்தனர். அப்போது அவரது செல்போன் சிக்னல் புதுச்சேரி மாநில எல்லையான காலாப்பட்டு பகுதியில் இருப்பதை காட்டியதா. இதனிடையே ஆனந்தவேலு தன்னை போலீசார் தேடுவதை அறிந்து காவல் நிலையத்தில் சரணடைந்தார். இதனையடுத்து போலீசார் அவரை கைது செய்து அவரிடம் 2 குழந்தைகளை கொலை செய்தது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றதை தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள திமுகவினர் பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் கொண்டாடினர். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நா. புகழேந்தி மரணம் அடைந்ததால் அங்கு கடந்த 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற்றது. வாக்குப்பதிவு முடிவடைந்ததும் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வாக்கு எண்ணும் மையமான பனையபுரம் அரசு மேல்நிலைப்பள்ளி மையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு பாதுகாப்பாக வைக்கப்பட்டது. பரபரப்பாக எதிர்பார்க்கப்பட்ட இந்த தேர்தலில் இன்று காலை 8 மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது. இதனையொட்டி காலை 7:30 மணியளவில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு அறையில் சீல் அகற்றப்பட்டு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வாக்கு எண்ணும் அறைக்கு கொண்டு செல்லப்பட்டன. அதுபோல விக்கிரவாண்டி தாலுகா அலுவலகத்தில் இருந்து தபால் வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பெட்டிகள் கொண்டு வரப்பட்டது. வாக்கு எண்ணிக்கை தொடங்கியதும் முதலாவதாக தபால் வாக்குகள் எண்ணப்பட்டன. இதற்காக அங்குள்ள தனி அறையில் 2 மேஜைகள் போடப்பட்டு தபால் வாக்குகள் எண்ணப்பட்டன. அதன் பிறகு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டன. வாக்கு எண்ணிக்கை எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படாமல் அமைதியான முறையில் நடத்தி முடிக்க ஏதுவாக வாக்கு எண்ணும் மையத்தில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. வாக்கு எண்ணிக்கை 20 சுற்றுகளாக நடத்தி முடிக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. 9:30 மணியளவில் முதல் சுற்று வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டது. இதில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா 8565 வாக்குகள் பெற்று முன்னிலையில் இருந்தார். தொடர்ந்து இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று மற்றும் நான்காவது சுற்று முடிவுகளிலும் திமுக வேட்பாளரே முன்னிலையில் இருந்தார். இந்நிலையில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இதனையடுத்து பனையபுரம் 4 முறை சந்திப்பு பகுதியில் கண்டமங்கலம் ஒன்றிய பெருந்தலைவர் RS Vasan மற்றும் விழுப்புரம் தெற்கு மாவட்ட திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் திருவக்கரை பாஸ்கரன், கோலியனூர் சேர்மன் சச்சிதானந்தம் குமணன் மற்றும் திமுக தொண்டர்கள் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி வெற்றியை கொண்டாடினர். இதேபோல் திமுக வேட்பாளரின் வெற்றியை தொடர்ந்து புதுச்சேரி மாநிலத்திலும் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் நடைபெற்ற இந்த கொண்டாட்டத்தில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் மற்றும் திமுக நிர்வாகி கோபால் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
புதுவையில் சூறைக்காற்றுடன் நேற்றிரவு பெய்த கனமழையால் பல இடங்களில் மின்தடை ஏற்பட்டது. புதுச்சேரியில் கோடைகாலம் தொடங்கியதிலிருந்து பொதுமக்களை வெயில் வாட்டி வதைத்து வந்தது. அவ்வப்போது மழை பெய்து வந்தது. கடந்த 2 வாரங்களுக்கு முன் மாலை நேரத்தில் மட்டும் அவ்வப்போது மழை பெய்தது. இருப்பினும் கோடை வெயிலின் தாக்கம் குறையாமல் இருந்தது. கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் குறைந்து வந்த நிலையில் நேற்று காலை முதல் வெயில் சுட்டெரித்தது. இதனால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். இந்நிலையில் நேற்று மாலை நேரத்தில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. அவ்வப்போது லேசான மழை தூறல்கள் விழுந்தன. இரவு 8 மணிக்கு மேல் புதுச்சேரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த காற்றுடன் மழை பெய்ய ஆரம்பித்தது. நேரம் செல்ல செல்ல இந்த மழை பலத்த மழையாக மாறியது. திடீரென்று பெய்த இந்த மழையால் சாலைகளில் சென்ற வாகன ஓட்டிகள் மற்றும் பாதசாரிகள் மழையில் நனைந்தபடி சென்றனர். இந்த மழை காரணமாக வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான காலநிலை நிலவியது. இதனால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். மழை காரணமாக பல இடங்களில் மின்தடை ஏற்பட்டது. இதனால் மக்கள் அவதியடைந்தனர். புதுவை திரௌபதி அம்மன் கோவிலில் நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலின் தீமிதி திருவிழா வருகின்ற 8ஆம் தேதி தொடங்கிய நிலையில் நாள்தோறும் மூலவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று இரவு வீதி உலா நிகழ்ச்சியும் நடத்தப்பட்டு வந்தது. முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தேவஸ்தானம் அருகே உள்ள களத்தில் கலசம் சுமந்து வந்த பக்தர்கள் முதலில் தீ மிதிக்க, தொடர்ந்து 300க்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீ மிதித்து தங்களது நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் அம்மனை தரிசனம் செய்தனர். புதுவையில் சென்டர் மீடியனில் கார் மோதி கவிழ்ந்த விபத்தில் கணவன் மனைவி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். புதுவை அருமார்த்தபுரம் தக்கக்குட்டை பகுதியைச் சேர்ந்த வழக்கறிஞர் ஜெயகாந்தன் என்பவர் நேற்றிரவு 9:30 மணியளவில் தனது மனைவியுடன் புதுச்சேரியிலிருந்து தனது வீட்டிற்கு காரில் சென்று கொண்டிருந்தார். அப்போது மூலக்குளம் அருகே வரும்போது மழை பெய்ததால் மின்தடை ஏற்பட்டு சாலையில் இருள் சூழ்ந்து இருந்தது. சென்டர் மீடியன் இருப்பது அவருக்கு தெரியாமல் கார் சென்டர் மீடியன் மீது மோதி தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. உடனே அந்த வழியாக சென்றவர்கள் அவர்களை மீட்டனர். இதில் காரில் பயணம் செய்த ஜெயகாந்தன் மற்றும் அவரது மனைவி மீரா ஆகியோர் சிறிய காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். அவர்கள் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்று வீடு திரும்பினர். இதுகுறித்து போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து காரை மீட்டு விசாரணை நடத்தினர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
புதுவை உருளையன்பேட்டையில் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆய்வு செய்தார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கோவிந்த சாலை, திருமுடி நகர் முதல் தெரு மற்றும் இரண்டாவது தெருக்களில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார பிரிவின் மூலம் புதிய கழிவுநீர் தொட்டிகள் மற்றும் சாலைகளில் கழிவுநீர் குழாய்கள் அமைக்கும் பணி மற்றும் வீடுகளுக்கு குழாய் மூலம் கழிவுநீர் இணைப்புகள் வழங்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இப்பணிகளை உருளையன்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கிற குப்புசாமி ஆய்வு செய்தார். ஆய்வின் போது பணிகளை விரைவாக மழைக்காலங்களுக்கு முன்னரே முடித்து தருமாறு அதிகாரிகளை அவர் கேட்டுக்கொண்டார். ஆய்வின் போது புதுச்சேரி நகராட்சி உதவி பொறியாளர் நமச்சிவாயம், பொதுப்பணித்துறை பொது சுகாதார பிரிவு இளநிலை பொறியாளர் சங்கர், பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய பிரிவு இளநிலை பொறியாளர் சிவபிரகாசம், நகராட்சி இளநிலை பொறியாளர் குப்புசாமி மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர். புதுவை முத்தியால்பேட்டை தொகுதியின் வளர்ச்சி குறித்து சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் அதிகாரிகளுடன் ஆய்வு நடத்தினார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளனுடன் முத்தியால்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் பல்வேறு தொகுதி வளர்ச்சி பணிகள் சம்பந்தமாக ஆய்வு மேற்கொண்டார். குறிப்பாக சோலைநகர் வடக்கு பொன்னியம்மன் கோவில் பகுதியில் உள்ள பாப்பம்மாள் கோவில் கல்லறை வரை உள்ள கடலோர பகுதிக்கு சிமெண்ட் சாலை மற்றும் தூண்டில் முள்வளைவு அமைத்து தருமாறு அவர் கோரிக்கை விடுத்தார். மேலும் காமராஜர் வீதியில் பல ஆண்டுகளாக பாதாள கழிவுநீர் தொட்டி இல்லாமல் உள்ளதாகவும் அதை அமைத்து தரவும் அவர் கேட்டுக்கொண்டார். அப்போது உடனடியாக அந்த பகுதிக்கு பாதாள கழிவுநீர் தொட்டி அமைக்க நடவடிக்கை எடுப்பதாக தலைமை பொறியாளர் உறுதியளித்தார். தெற்கு பகுதியில் விடுபட்ட அனைத்து வீடுகளுக்கும் உடனடியாக பாதாள கழிவுநீர் தொட்டி அமைத்து தரவும் வலியுறுத்தப்பட்டது. மேலும் காந்தி வீதி அதிதி சாலை முதல் யூ வடிவ கழிவுநீர் வாய்க்கால் உடனடியாக புதுப்பிக்க வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர் துறை அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் அது மட்டுமின்றி தொகுதியில் உள்ள அனைத்து பணிகளையும் உடனடியாக முடித்து தர சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் வலியுறுத்தினார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் பொதுப்பணித்துறை கட்டிடம் மற்றும் சாலை மத்திய செயற்பொறியாளர் சுந்தர்ராஜன், உதவி பொறியாளர்கள் பன்னீர், பார்த்தசாரதி, நீர்ப்பாசன உட்கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தனியார் கல்லூரிகள் மாணவர்களிடம் கல்வி கட்டணத்தை கேட்டு துன்புறுத்தக்கூடாது என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. 2024-25 ஆண்டிற்கான நீட்டல்லாத படிப்புகளுக்கு அரசு இடஒதுக்கீட்டில் சென்டாக் மூலம் தேர்வாகி மாணவர்கள் கல்லூரிகளில் அட்மிஷன் போடச் சென்றால் தனியார் கல்லூரி நிர்வாகங்கள் அரசு நிர்ணயித்த கல்வி கட்டணத்தை விட கூடுதல் கட்டணமும் சேர்த்து முழு கட்டணத்தையும் கட்டினால் மட்டுமே அட்மிஷன் போடப்படும் என்று மாணவர்களை திருப்பி அனுப்புவதாக புகார் எழுந்தது.
குறிப்பாக புதுச்சேரி பூர்வீக ஆதிதிராவிட மாணவர்களிடமும் அரசு நிர்ணயித்த கல்வி கட்டணத்தை விட கூடுதல் கட்டணமும் சேர்த்து முழு கல்வி கட்டணத்தை கட்டினால் மட்டுமே அட்மிஷன் போட முடியும் என்று மாணவர்களை திருப்பி அனுப்புவதாக புகார் வந்ததன் அடிப்படையில் ஆதிதிராவிட நலத்துறை இயக்குனர் இளங்கோவனை நேரடியாக சந்தித்து புதுச்சேரி சென்டாக் மாணவர் பெற்றோர் நலச்சங்க தலைவர் நாராயணசாமி புகார் அளித்தார். இயக்குனர் உடனடியாக சென்டாக் கன்வீனர் கல்லூரி நிர்வாகங்களிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு புதுச்சேரி பூர்வீக ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி இனத்தவரிடம் கல்வி கட்டணம் கூடுதல் கட்டணங்களை கேட்கக்கூடாது என்று சென்டாக் நிர்வாகம் நிர்ணயித்த முழு கட்டணம், யூனிஃபார்ம், பாடப்புத்தகம் போன்ற கட்டணங்களை நலத்துறை மூலம் கல்லூரிக்கு செலுத்தப்படும் என்றும் மாணவர்களை கல்வி கட்டணம் கட்ட சொல்லி துன்புறுத்தக்கூடாது என்றும் எச்சரித்து அனைத்து கல்லூரிகளுக்கும் இது தொடர்பான சுற்றறிக்கை அனுப்பப்படுவதாக உறுதியளித்தார். பிற மாணவர்களிடமும் கல்வி கட்டண குழு நிர்ணயித்த கட்டணத்தை மட்டுமே தனியார் கல்லூரிகள் வசூலிக்க வேண்டும். அதிக கட்டணம் கேட்டு துன்புறுத்தும் கல்லூரிகள் மீது புதுவை அரசும் உயர்கல்வித்துறையும் ஆதிதிராவிட நலத்துறை இயக்குநரும் உத்தரவிட்டது போன்று அனைத்து கல்லூரிகளுக்கும் கூடுதல் கட்டணம் வசூலிக்க கூடாது என்று ஆணை பிறப்பித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புதுச்சேரி சென்டாக் மாணவர் பெற்றோர் நலச்சங்கம் கேட்டுக்கொண்டுள்ளது. பங்கு சந்தையில் முதலீடு செய்த சகோதரர்களிடம் கோடிக்கணக்கில் மோசடி செய்த மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். புதுவை லாஸ்பேட்டையை சேர்ந்தவர் வெங்கடேசன். இவரும் இவரது தம்பி கணேசன் என்பவரும் சேர்ந்து ஒரு செயலி மூலம் பங்கு சந்தை முதலீடு செய்தனர். தினமும் செயலி மூலம் பங்குகளை வாங்கி சிறுக சிறுக முதலீடு செய்துள்ளனர். அதன்படி அண்ணன் வெங்கடேசன் 37,97,000 தம்பி கணேசன் 54,36,000 என மொத்தமாக 92,33,000 முதலீடு செய்துள்ளனர். இந்நிலையில் இவர்கள் முதலீடு செய்த பணம் மற்றும் பங்கு வாங்கி மற்றும் லாபம் பெற்ற பணம் 2,26,14,000 என மொத்த பணம் 3,38,40,000 பணத்தை அவர்கள் திரும்ப பெற முயற்சி செய்த போது பணத்தை அவர்களது வங்கி கணக்குகளில் மாற்ற முடியவில்லை. அப்போதுதான் தாங்கள் ஏமாற்றப்பட்டதை அவர்கள் உணர்ந்தனர். இது குறித்து அவர்கள் சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தனர். அதன் அடிப்படையில் ஆய்வாளர் கீர்த்தி வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார். திரௌபதி அம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பல்வேறு தரப்பினர் அன்னதானம் வழங்கினர். புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் தீமிதி திருவிழா நடைபெற்றதா. தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பல்வேறு தரப்பினர் அன்னதானம் வழங்கினர். அதன் ஒரு பகுதியாக பொதுமக்கள் மற்றும் பக்தர்களுக்கு சப்தகிரி அறக்கட்டளை சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. சப்தகிரி குழு நிர்வாக இயக்குனர் ரமேஷ்குமார் தொடங்கி வைத்த அன்னதானத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அன்னதான விழாவில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னதாக சப்தகிரி குழும நிர்வாக இயக்குனர் VPS Rameshkumar சுவாமி வழிபாடு செய்தார். இதேபோல சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து அவர் ஏழை எளியோர் மற்றும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
பொது கூட்டுறவு கடன் சங்கத்தை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். புதுச்சேரி பொது ஊழியர்கள் கூட்டுறவு கடன் சங்கம் VVP நகர் வேதபுரீஸ்வரர் வரதராஜ பெருமாள் நகரில் புதியதாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய சங்க அலுவலக கட்டிட திறப்பு விழா கோலாகலமாக நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு புதுச்சேரி பொது ஊழியர்கள் கூட்டுறவு கடன் சங்க அலுவலகத்தை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் சங்க தலைவர் தமிழ் ஒளி, கூட்டுறவுத்துறை செயலர் நெடுஞ்செழியன் ஆகியோர் தலைமை தாங்க, முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன், கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் யஷ்வந்த் ஐயா, துறைத் தலைவர் ராஜசேகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 6760 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 54,080 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 970 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். பிள்ளைகளின் பழக்க வழக்கங்களை பெற்றோர்கள் கண்காணிக்க வேண்டும், முதலமைச்சர் ரங்கசாமி அறிவுறுத்தல். 2 குழந்தைகளை கடலில் வீசி கொலை செய்த தந்தை போலீசில் சரண். மரக்காணம் போலீசார் கைது செய்து விசாரணை. விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வெற்றி. புதுவை மற்றும் தமிழகத்தில் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட திமுகவினர். புதுவையில் சூறைக்காற்றுடன் பெய்த கனமழை, குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் மக்கள் மகிழ்ச்சி. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.